உறவுகளுக்கு உற்சாகமான வணக்கம். நான் உங்கள் தனசேகரன். 28 நாள் பயிற்சியில் இன்றைக்கி சரியாக 12வது நாள். தலைப்பு மாபெரும் தாக்கத்தை ஏற்படுத்திய மாயாஜாலமான மனிதர்கள். மாபெரும் தாக்கத்தை ஏற்படுத்திய மாயாஜாலமான மனிதர்கள். இந்த நன்றி உணர்தல் பயிற்சி எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாழ்க்கையில் ஒவ்வொரு தருணத்திலும் நம்ம நன்றியோடு இருக்கும்பொழுது வாழ்க்கை இன்னும் மேம்படுது, மனசு இன்னும் சந்தோஷமாகுது, நம்மளுடைய சிந்தனை தெளிவாகுது, உடல் ஆரோக்கியமாகுது. மகிழ்ந்து நெகிழ்ந்து நன்றி சொல்லும்போது வாழ்க்கையே மாறுதுங்க. அப்போ நம்ம ஆரம்பத்தில் முதல் நாள் பயிற்சி பார்த்திங்கன்னா, உங்களுடைய ஆசீர்வாதங்களை கணக்கிடுங்கள்ல ஆரம்பித்து தொடர்ச்சியாக நம்ம நிறைய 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 நம்மளுடைய வாழ்க்கையின் பாகங்களை எந்தெந்த இடத்துல நம்ம நன்றி சொல்லணும்னு பார்த்து அதுக்கெல்லாம் நம்ம நன்றி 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 சொல்லிக்கிட்டு வந்துகிட்டே இருக்கிறோங்க. நம்ம உடம்புக்கு நன்றி, குடிக்கிற தண்ணிக்கு நன்றி, விடிகால அதிகாலை பொழுதுக்கு நன்றி, ஆரோக்கியமான உடலுக்கு நன்றி, என்னுடைய உடைக்கு நன்றின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றுக்கும் நம்ம நன்றி சொல்லிக்கிட்டே வரோங்க. அந்த வகையில் நம்ம வாழ்க்கை மேம்படணும் அப்படின்னு சொன்னால் முதல்ல நம்ம மகிழ்ச்சியாக இருக்கணும், முதல்ல இருக்கிறதுக்கு நன்றி சொல்லணும். இதெல்லாம் நடந்தால் தான் அடுத்த நல்ல விஷயங்கள் நம்மளை வந்து சேரும் அப்படின்றதுக்காக இந்த 28 அற்புதமான நாள் பயிற்சியில் நாம் இருக்கிறோங்க. இதில் நம்ம வாழ்க்கையில் சில குறிப்பிட்ட சமயத்தில் நமக்கு மிகவும் தேவைப்படுற நேரத்தில் மற்றவங்ககிட்ட இருந்து உதவியோ ஆதரவோ வழிகாட்டுதலோ நம்ம வாங்கியிருப்போம். ஆனால் காலப்போக்கில் அவங்கள பற்றி யோசனை பண்ணி கூட இருக்க மாட்டோம், மறந்துட்டுருப்போம். அப்போ அவர்களை நினைத்து நினைவு கூர்ந்து அவங்களுக்கு நன்றி சொல்லக்கூடிய பயிற்சி தான் நம்ம இன்றைக்கி எடுத்துக்க போகிறோம். ஏன்னா வாழ்க்கையில் திக்கு தெரியாமல் நம்ம போயிட்டுருக்கும்போது ஒரு அற்புதமான வழிகாட்டுதலை வந்து கொடுத்துருப்பாங்க, அற்புதமான ஒரு மாற்றத்தை வாழ்க்கையில் நிகழ்த்தியிருப்பாங்க. அப்போ அவங்க ஒருவேளை ஆசிரியராக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு பயிற்சியாளராக இருக்கலாம், இல்லை அக்கா, மாமா, அண்ணன், தம்பி, சித்தப்பா, பெரியப்பா உறவுகளாக இருக்கலாம், இல்லை நண்பர்களாக இருக்கலாம், இல்லை ஒருவேளை நண்பர் மூலமாக அறிமுகப்படுத்தப்பட்ட யாரோ ஒரு நபராக இருக்கலாம், இல்லை சம்மந்தமே இல்லாத வேறு யாரோ ஒரு நபராக இருக்கலாம். போகிற போக்கில் பார்த்துட்டு ஏதாவது ஒன்று சொல்லிட்டு போயிருக்கலாம், இல்லை நீங்கள் போய் ஏதோ ஒரு பயிற்சி கூட்டத்தில் கலந்துக்கிட்டு இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு பொதுவான ஒரு வீடியோவை பார்த்துருக்கலாம். ஸோ ஒரு நாடகத்தையோ இல்லை ஒரு படத்தையோ பார்க்கும்போது அதில் சொன்ன விஷயம் உங்கள் லைஃப்பை மாற்றிருக்கலாம். இல்லை அது ஒரு புத்தகமாக இருக்கலாம், அந்த புத்தகத்தை படிச்சிருக்கலாம், அந்த புத்தகத்தை எழுதினவர் உங்கள் வாழ்க்கையை மாற்றிருக்கலாம். அப்போ யாரோ ஒரு நபர் நம்ம வாழ்க்கையில் ஒரு வழிகாட்டுதலாகவும் ஆறுதலாகவும் நமக்கு இருந்திருக்கிறாங்க. ஆனால் அந்த நபரை பற்றி நம்ம யோசிச்சிருக்கிறோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம மறந்துட்டுருப்போம். ஏதோ போகிற போக்கில் ஏதோ பார்த்தோம், மறந்துட்டுருப்போம். அவங்கள நினச்சி நன்றி சொல்லக்கூடிய விஷயந்தான் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். அப்போது லைஃப்பில் ஒவ்வொரு பகுதிக்கும் நாம் நன்றி சொல்லிக்கிட்டு வர மாதிரி நம்ம வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படுத்திய மிகச்சிறந்த மனிதர்களை பற்றி நாம் இன்றைக்கி நினைவு கூற போகிறோம். அந்த மனிதர்கள் ரொம்ப வித்தியாசமானவங்க. இந்த பிரபஞ்ச பேராற்றல் எந்த ரூபத்தில் வேணாலும் நமக்கு ஹெல்ப் பண்ணும் இல்லைங்களா? நீங்கள் வந்து முழுமையாக நம்பும்போது இந்த ஒட்டுமொத்த அதனுடைய இருப்பிடத்தையே மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி இந்த பிரபஞ்ச பேராற்றலுக்கு உண்டு. நீங்களும் நானும் சொல்லுகிற நன்றி என்ற அந்த மாயாஜாலமான வார்த்தைக்கு உண்டு. ஒரு வார்த்தையை மீண்டும் மீண்டும் சொல்லுவதால் அது மந்திரமாகிறது. அப்போ நன்றி உள்ளபூர்வமாக நீங்கள் நன்றின்னு சொல்லும்பொழுது, நீங்கள் மகிழ்ந்து நன்றின்னு சொல்லும்போது, நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு என்னென்ன வழியோ இது எல்லாமே இந்த பிரபஞ்சம் செஞ்சிருங்க. இந்த பிரபஞ்சம் இதுக்கு எல்லாத்துக்குமே தன் இருத்தலையே இடம்பெயரச் செய்யக்கூடிய சக்தியும் அந்த காதலும் இந்த பிரபஞ்சத்துக்கு நம்ம மேலே உண்டுங்க. அப்போ அப்படிப்பட்ட பிரபஞ்சத்தில் இந்த மனிதர்கள் வந்து இந்த பிரபஞ்சத்தினுடைய மூலியமாக தான் அந்த மனிதர்கள் வராங்க. இப்போ அந்த மனிதர்கள் வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் ஏதோ ஒரு சூழலில் நம்ம வழி தடுமாறி போகும்போது, இல்லை இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும்னு சொல்லிட்டு வாய்ப்பு கரெக்ஷன் கொடுக்குறதாகட்டும், இல்லை நல்ல ஒரு வாய்ப்பை கொடுத்துட்டு போகிறதாகட்டும், இல்லை போகிற போக்கில் ஒரு வார்த்தையை சொல்லி அந்த வார்த்தையை கேட்டு அது மூலிமா நம்ம மாறி வந்ததாகட்டும், இவங்கெல்லாம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க எந்த விதமான பிரதிபலனும் எதிர்பார்க்காதவங்க. இவங்க நம்ம லைஃப்பை பெருசாக மாற்றி கொடுத்ததால் இவர் எதனா நமக்கு ரிட்டர்ன் கொடுப்பாரா, அதனால் நமக்கு எதனா பலன் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எந்த விதமான பலனும் எதிர்பாராத ஒரு மிகப்பெரிய அந்த கடவுளின் மறு உருவமாக தான் நம்ம அவங்கள பார்க்கணுங்க. யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு காரணத்துக்காக ஒரு வாய்ப்பு கொடுத்துருப்பார். அந்த வாழ்க்கையில் அந்த வாய்ப்பில் உங்கள் ஒட்டுமொத்த வாழ்க்கையை மாறி இருக்கும். இல்லை நம்ம இது நாள் வரைக்கும் செஞ்ச தப்பை ஒரு நபர் சுட்டி காட்டிருப்பார், அதுக்கப்புறம் அந்த தவறே செய்யாத இருந்ததால் நம்ம வாழ்க்கை மாறி இருக்கும். அப்போ யாரோ ஒரு நபர், அது உறவாக இருக்கலாம், ஆசிரியராக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், சம்மந்தம் இல்லாத ஒரு நபராக இருக்கலாம், ஒரு படமாக இருக்கலாம், அந்த படத்தை உருவாக்குனவராக இருக்கலாம், இல்லை ஒரு புத்தகத்தை உருவாக்குனவராக இருக்கலாம். ஸோ இவங்கெல்லாம் ஒட்டுமொத்தமாக நம்ம வாழ்க்கையை மாற்றிருக்கிறாங்க. அதை நம்ம இன்றைக்கி நம்ம என்ன பயிற்சினா, இவங்களை பற்றி சிந்திச்சு இவங்களுக்கு நன்றி சொல்கிறதா இன்றைக்கி பயிற்சி. இன்றைக்கி பயிற்சியில் பாருங்களேன், நீங்கள் வந்து உட்காந்து யோசிங்களேன். இப்போ இது நாள் வரைக்கும் நம்ம அதை மறந்துகிட்டே இருப்போம். அவர் வந்து எந்த எதிர்பார்ப்பு பலனும் எதிர்பார்க்காம நமக்கு சொல்லிட்டு போயிருப்பார், இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு போயிருப்பார். ஸோ அதை நம்ம ஃபாலோ பண்ணும்போது நம்ம வாழ்க்கை பெரிய அளவில் மாறி வந்திருக்கும். ஆனாலும் நம்ம அவரை சாதாரணமாக மறந்துட்டுருப்போம். ஒரு ஆசிரியர், அற்புதமான ஆசிரியர், ஒரு கரெக்ஷன்னா இப்படி தான் பண்ணணும், கல்வின்னா இப்படி தான் படிக்கணும், சிந்திக்கணும்னா இப்படி தான் சிந்திக்கணும்னு சொல்லிட்டு முன்னுதாரணமாக இருந்திருக்கிறார். உங்கள் வாழ்க்கையிலும் அது நடந்திருக்கும். மிகப்பெரிய பாக்கியசாலியான குழந்தைகளெல்லாம் வந்து குழந்தை பருவத்தில் நிறைய குழந்தைங்களுக்கு அந்த மாதிரி ஆசிரியர்கள் அமைவாங்க. அத்தை, மாமா, அக்கா யாராவது ஒருத்தவங்க வாழ்க்கையில் ஒரு நல்ல விதமான ஒரு வழியை காமிச்சிருப்பாங்க. ஆனால் நம்ம வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம அந்த அந்த வாழ்க்கையை மாறினதுக்கப்புறம் அவங்கள நம்ம மறந்துட்டுருப்போம். ஆனால் அவங்களும் நினைவுபடுத்த மாட்டாங்க. நான் தான் உங்களுக்கு சொன்னேன்னு அவங்க நினைவுபடுத்த மாட்டாங்க. ஏன்னா அவங்க எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாத இருக்கிறாங்க. அப்போ அப்படிப்பட்ட நபர்களை நினைத்து நினைவு கூர்ந்து அவங்களுக்கு நாம் நன்றி செலுத்தும் பொழுது நம்ம உணர்வு நிலை இன்னும் மேம்படும். இப்போ நீங்கள் இன்றைக்கி உட்காந்து நம்ம லைஃப்பில் யாரெல்லாம் நம்ம ஒரு மாற்றத்துக்கு காரணமாக இருந்திருக்கிறாங்கன்னு யோசிக்கும் போது நிறைய பேர் வந்து போவாங்க உங்களுக்கு. இன்றைக்கி யோசனை பண்ணி எழுதி பாருங்களேன், நிறைய பேர் வந்து போவாங்க.
நிறைய சம்பவங்கள் உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும். ஆமாம், இல்லை நான் இதுக்கு முன்னாடி அப்படி இருந்தேன்ல, இதனால தான் நான் இப்படி மாறினேன், அப்பா நன்றி. நான் ஒரு ரொம்ப மோசமாக குடிச்சிக்கிட்டு இருந்தேன். நிறைய பேர் சொல்ல கேள்விப்பட்டிருக்கேன், குடிச்சிக்கிட்டு இருந்தேன். யார் யாரோ சொன்னாங்க, எனக்கு ஒன்றுமே கேட்கல. ஆனால் அன்றைக்கி ஒரு வார்த்தை அவர் சொன்னார், அதுதான் என்ன, அதில் அன்னையிலேருந்து நான் தொடர்றதே இல்லை அப்படின்வாங்க. அப்போ அந்த மாதிரி லைஃப்பை மாற்றினவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அவங்கள எல்லாரையுமே நினச்சி இன்றைக்கி அவங்களுக்கு நன்றி சொல்ல போகிறோம். எப்படி சொல்ல போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பேப்பர் ஒரு பேனா எடுத்துக்கிட்டு அமைதியான இடத்துல கொஞ்சம் டைம் எடுத்து உட்கார போகிறோம். உட்காந்து அவங்கள நினச்சி, முடிஞ்சால் ஃபோட்டோ இருந்தால் ஃபோட்டோவை பார்த்துக்கிட்டு, அவங்க முகத்துக்கு நேராக பேசுகிற மாதிரி ஃபோட்டோவை பார்த்துக்கிட்டு எழுத ஆரம்பிக்க போகிறோம். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப நன்றிங்க. எப்படி எழுதணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் என் வாழ்க்கையை மாற்றியதற்காக நன்றி, இவர் என் வாழ்க்கையை மாற்றியதற்காக நன்றி, இந்த தருணத்தில் எனக்கு இந்த வழிகாட்டுதலை கொடுத்ததுக்காக நன்றி அப்படின்னு எழுதாமல் ஒரு லெட்டர் எழுதுவீங்கள்ல, அன்புள்ள மாமாவிற்கு அப்படின்னு ஒரு லெட்டர் எழுதுவீங்களா, அன்புள்ள அண்ணனிற்கு, அன்புள்ள ஆசிரியருக்குன்னு எழுதுவீங்கள. ஸோ அந்த மாதிரி ஒரு லெட்டர் எழுதுகிற மாதிரி நம்ம எவ்வளோ உரிமையோடு எழுதுவோம். நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் அங்கே நல்லா இருக்கிறீங்களா, இந்த இந்த தகவல்லாம் இங்கே இருக்குது, அங்கே அந்த தகவல்லாம் எப்படி இருக்குது, அவங்க எப்படி இருக்காங்க, இவங்க எப்படி நல்லா விசாரிக்கிற மாதிரி எழுதுவோம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் என்னோட இருந்ததால், எனக்கு அந்த வாய்ப்பு கிட்டியதால், நீங்கள் இந்த வழி காட்டுனீங்க, அதனால் நான் இன்றைக்கி ரொம்ப சிறப்பாக இருக்கிறேன், நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறேன், நான் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிறேன், உங்களுடைய வழிகாட்டுதலில் வந்ததால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள நினச்சி ஒரு 3 பேர் இன்றைக்கி டைம் எடுத்துக்கிட்டு ஒரு 3 நபர்கள் மட்டும் இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையை மாற்றினவங்க நிறைய பேர் இருப்பாங்க. நீங்கள் யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் 3 பேரோட பேர் மட்டும் எடுத்துக்கிட்டு, முடிஞ்சால் அவங்க ஃபோட்டோ மொபைலில் இன்றைக்கி எல்லாருக்கிட்ட இருக்குது, மொபைலில் இருந்து அந்த ஃபோட்டோ வச்சுக்கிட்டு அதை வந்து நீங்கள் என்ன பண்ணலாங்க, அவங்களுக்கு நன்றி செலுத்தி எழுதலாம். எழுதிட்டு நீங்கள் அழகாக நீங்கள் ஒரு முறை வாசிக்கலாம். ஸோ இந்த பயிற்சி எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாழ்க்கையில் எல்லா தருணத்திலும் எல்லா பகுதியிலும் நமக்கு எங்கெல்லாம் மாற்றம் ஏற்படுமோ அங்கெல்லாம் வந்து நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்போது இப்படி ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை வந்து நிறைய நபர்கள் செஞ்சு கொடுத்துட்டு போயிடறாங்க வாழ்க்கை மாறுற அளவுக்கு. அப்போ அவங்களுக்கு நம்ம நன்றி சொல்லியிருக்கிறோமானா இது வரைக்கும் நம்ம சொன்னதில்லை, மறந்துட்டோம். அப்போ இன்றைக்கு ஒரு முழுமையான பயிற்சி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறுபடியும் தலைப்பு சொல்கிறேன், மாபெரும் தாக்கத்தை ஏற்படுத்திய மாயாஜாலமான மனிதர்கள். அப்போ யாரெல்லாம் நம்ம வாழ்க்கைக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்தாங்களோ அவங்களில் 3 பேரை மட்டும் செலக்ட் பண்ணி அந்த 3 பேருக்கிட்ட நாங்கள் பேசுகிற மாதிரி எழுதணும். அடுத்தது மறுநாள் 3 பேர், மறுநாள் 3 பேர்னு ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையை மாற்றணுங்களை வந்து நாம் அந்த மாயாஜாலமான மனிதர்கள் அவங்க எப்படி வந்தாங்க, ஏன் வந்தாங்கன்னு தெரியாது. ஆனால் வேறு எதேதோ பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த ஒரு செகண்ட் உங்கள் வாழ்க்கையை மாற்றுற மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணிட்டு போயிடுவாங்க. அப்போ அவர்களுக்கு நன்றி சொல்லுங்கள். நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி அந்த நபர்களுக்கு நன்றி சொல்லுங்கள். அதுதான் இன்றைய நாள் பயிற்சி. கூடுதலாக ஒவ்வொரு நாளும் நம்ம என்னென்ன பண்ணுறோமோ அதெல்லாம் ஞாபகார்த்தமாக நம்ம என்ன பண்ணுங்க, பண்ணிக்கிட்டே இருக்கணும். தினமும் 10 ஆசீர்வாதங்களை கணக்கிடணும், அதை கொஞ்சம் படிக்கணும். ஒவ்வொரு ஆசீர்வாதங்களையும் நீங்கள் முடிக்கும்போது கீழே நன்றி நன்றி நன்றின்னு 3 முறை எழுதணும். ஸோ அதுக்கப்புறம் இன்றைய பயிற்சியில் இந்த மாயாஜால மனிதர்கள் பற்றி எழுதணும். அதுக்கப்புறம் இரவு உறங்குவதற்கு முன்னாடி நம்ம கையில் வச்சுருக்கிற அந்த மாயாஜால கல்லை கையில் எடுத்து அந்த மாயாஜால கல்லை கையில் வச்சுக்கிட்டு அன்னைக்கு நடந்த நல்ல விஷயங்களை மட்டும் யோசனை பண்ணி பார்த்து அதுக்கு நன்றி, அந்த சூழல் நடந்ததுக்கு யாரெல்லாம் காரணமாக இருந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் நன்றின்னு சொல்லிவிட்டு அந்த நாளை முடிக்கணும். பாருங்களேன், மாயாஜால வைகரன் நேற்று நம்ம பார்த்தோம். அதிகாலையில் எழுந்து உடனே துள்ளலோட மகிழ்ச்சியாக ஆனந்தமாக அந்த நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி நீங்கள் தொடர பொருள் எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிக்கிட்டே அந்த நாளை ஆரம்பிக்கிறீங்க. நீங்கள் பார்க்குற பொருள் எல்லாத்துக்கும் நன்றி சொல்கிறீங்க. உறங்கும் பொழுது அன்றைக்கி நடந்த நல்ல விஷயத்தை நினச்சிக்கிட்டு உறங்குறீங்க. அப்போ நன்றி உணர்வோடு எந்திரிச்சு நன்றி உணர்வோடு உறங்கும் பொழுது 100% அல்ல லட்சம் சதவீதம் வாழ்க்கையில் நல்லவை மட்டுமே நடக்கும். வாழ்க்கை மிகப்பெரிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை மேம்பட போகுதுங்க. அந்த மகிழ்வான எண்ணத்தோடு மகிழ்வான மனநிலையோடு இருங்க. மாபெரும் மாற்றம் உங்கள் வாழ்வில் நிகழட்டும் என்று சொல்லிக்கிட்டு மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் என் அன்பு உறவுகளே.